முரளி, நீ என்ன பண்ற? குழந்தைய அழைச்சிட்டு போய் வீட்டில் விட்டு வந்துடுறேன்.
அவன் எதுக்கு? அவன் உனக்கு துணையா எங்க இருக்கட்டும். நான் குழந்தைய கூட்டு போய் அம்மா கிட்ட விட்டு வந்துடுறேன். கிருஷோட அட்ரஸ் கொடு.
உங்க ஏரியா தான், நலபாகம் நடராஜன் வீடு தான். அவர் பொண்ணு சீதா தான் குழந்தைங்களை வீட்டிலேயே வச்சு பாத்துக்கிறா. அட்ரஸ் வேணா எழுதி தரவா?
வேண்டாம் சொன்னாங்க, அவங்க வீடு எனக்கு தெரியும். அவ கொஞ்சம் விலங்கமான பொண்ணாச்சே, நான் கேட்ட குழந்தைய தருவா?
சூழ்நிலையை எடுத்து சொன்னா அவ ஏன் கொடுக்க மாட்டா? லெட்டர் வேணா எழுதி தரவா?
ம்.
இந்தா. டாடா. ஓ ஓ, அழாதடா அழாதடா. போயிட்டா.
வணக்கங்க. என்ன அழுக?
என்னடா என்னடா அழக்கூடாது.
வா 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 வா. ஆ ஆ ஆ வரேன் சார், வரேன் மேடம்.
ஆ ஓ ஓ, என்னப்பா சாந்தி அம்மா இன்னும் வரல?
ஆபீஸ்ல வேலை இருந்திருக்குமா, வந்துருவாங்க.
அழாத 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 அழாத. என் கண்ணு இல்ல, அழக்கூடாதுடா கண்ணா. இங்க பார் இங்க பாரு இங்க பார், இத இந்த பொம்மையை பார், இங்க பார். அழக்கூடாது அழக்கூடாது. அப்பா அந்த பிஸ்கெட் எடுங்கப்பா. அழாதடா கண்ணா, என் கண்ணு இல்ல, அழக்கூடாது அழக்கூடாது. ம். ஐயோ அழாதடா.
ஹாய் சாந்தி குட்டி, ஹலோ.
எதுக்கு இங்க வந்த?
ம், குழந்தைய கூட்டு போறதுக்காக வந்தேன். தேவையில்லாம டென்ஷன் பண்ணாதீங்க. குழந்தைய கொடுங்க, டைம் ஆச்சு.
என்னது, குழந்தைய கொடுக்கணுமா? குழந்தைய உனக்கு எதுக்கு கொடுக்கணும்?
அந்த குழந்தை என் ஃப்ரெண்டோடது, சீக்கிரம் கொடு.
ஏன்பா அடிக்கடி வந்து குடும்பத்துல பிரச்சனை பண்ற? தயவு செய்து வெளியே போயிடு. பெத்தவங்க வந்து குழந்தைய வாங்கிக்குவாங்க.
யோ பெருசு, உன் வீட்டுல வந்து கலாட்டா பண்ணிட்டு இருக்கிறதுக்கு நான் என்ன வேலை வெட்டி இல்லாம இருக்கேன்?
மரியாதையா பேசு.
ஏன் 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 உங்களுக்கு இவ்வளவு கோவம் வருது? பொம்பளைங்களுக்கு பொறுமை முக்கியம். யோ நலப்பாக இருந்தாலும் சொல்லித் தர மாட்டியா? இதை பாருங்க, குழந்தையோட அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்காங்க. குழந்தையோட அப்பா கூட இருக்க வேண்டாமா? அதனாலதான் என்ன அனுப்பிச்சிருக்காங்க. குழந்தைய அவ பாட்டி கிட்ட சேர்த்துட்டு நான் அடுத்த வேலை பார்க்கணும். தயவுசெய்து சீக்கிரம் குழந்தைய கொடுங்க.
நீ சொல்ற கதையை நம்ப இங்க யாரும் தயாரா இல்ல. முதல்ல இங்க இருந்து வெளியில போ.
நான் ஆதாரத்தோட தான் வந்திருக்கேன்.
உன் ஆதாரம் இங்க யாருக்கும் தேவையில்லை. குழந்தையோட அம்மா வர வரைக்கும் இந்த குழந்தைய யாருக்கும் தரமாட்டேன். முதல்ல இங்க இருந்து போறியா இல்லையா?
ஓ அப்படியா? உங்ககிட்ட குழந்தை வாங்குறது எனக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்ல. இன்னும் கொஞ்ச நேரத்துல உன் கையாலேயே நான் குழந்தைய வாங்கி காட்டுறேன். பாய் கண்ணா, டாடா.
என்னப்பா இதெல்லாம்?
அவன் என்ன செஞ்சிருவான் பாத்துருவாமா.
சார், ஒரு கம்ப்ளைண்ட் தரணும்.
என்ன கம்ப்ளைண்ட் சார்?
இந்த ஏரியால சீதாங்கிற பொண்ணு கிரீஷ் வச்சு நடத்திட்டு இருக்கா. அந்த கிரீஷ்ல என் ஃப்ரெண்டோட குழந்தைய சேர்த்திருக்காங்க. குழந்தையோட அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாதனால காஞ்சிபுரத்தில் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்கோம். குழந்தைய வீட்டில் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பை என்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. நான் போய் கிரீஷ்ல குழந்தைய கேட்டா தர முடியாதுன்னு சொல்றாங்க. அதான் என் கம்ப்ளைண்ட்.
சாரி மிஸ்டர் ரிஷி, உங்க கம்ப்ளைண்ட்டை ஏத்துக்க முடியாது, உங்ககிட்ட குழந்தைய ஒப்படைக்க முடியாது.
ஏன்?
இப்பதான் கமிஷனர் பேசினார். நீங்க ஜெயிலுக்கு போயிட்டு வந்த ஒரு குற்றவாளி, உங்களை நம்பி யார் சார் குழந்தை தருவா?
ஓ, சீதா என்னை விட ஃபாஸ்டா இருக்காளா? இருக்கட்டும், பாத்துக்கிறேன். கமிஷனர் கிட்ட நேரடியா பேசிக்கிறேன். Morning sir.
உட்காருங்க.
Thank you sir. நான் வந்த விஷயம் வந்து
முழு விவரம் எனக்கு தெரியும். I am sorry mister Rishi. முதல்ல உங்களை குழந்தையோட அவங்க பார்த்தது கிடையாது. ரெண்டாவது, நீங்க கிரஷில் குழந்தைய விட்டதும் கிடையாது, திரும்ப கூட்டிக்கிட்டு வந்ததும் கிடையாது. அதுவும் இல்லாம அவங்க சம்பந்தப்பட்ட கேஸ்ல நீங்க போலீஸ்ல மாட்டிக்கிட்டு இருக்கீங்க. இப்படி இருக்கிறப்போ உங்க கையில எப்படி குழந்தைய கொடுப்பாங்க?
உண்மைதான் சார், ஒத்துக்கிறேன். ஆனா இப்ப நான் குழந்தைய கேட்கறது நியாயமான விஷயம். உங்களுக்கு ஏன் மேல டவுட் இருந்தா காஞ்சிபுரம் ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுங்க.
Hospital?
Subash hospital.
I see. Control room, Kanchipuram police station call போடுங்க. ஹாஸ்பிட்டலு சுபாஷ் ஹாஸ்பிட்டலில் சகுந்தலான்னு ஒரு ஹார்ட் பேஷண்ட்டு, அவங்க புருஷன் பேர் சுத்தாங்கன்.
சுபாஷ் ஹாஸ்பிட்டல்.
அவங்க குழந்தை விஷயமா ரிஷின்னு ஒருத்தர் இங்கே வந்திருக்காரு. என்கொயரி பண்ணுங்க. The details report should come to me immediately. Okay?
Sir, நீங்க என்னை பத்தி இன்னும் டீடைல்ஸ் வேணா கலெக்ட் பண்ணலாம் சார். நான் தண்டனை அனுபவிச்ச கேஸ் ஹேண்டில் பண்ணது அசோக் நகர் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற இன்ஸ்பெக்டர் கணேஷ். அவரை நீங்க இங்க வர சொல்லலாம். ஏன் சீதாவை கூட குழந்தையோட இங்க வர சொல்லி நேரில் விசாரிக்கலாம். இந்த விஷயத்துல நான் நியாயத்தை எதிர்பார்க்கிறேன் sir. Please.
I see. I will look into it.
Thank you sir.
Sita, அந்த ஆள் ஏதாவது பெரிய பிரச்சனை பண்ணிடுவானோன்னு எனக்கு பயமா இருக்குமா?
நீங்க ஏன்பா பயப்படுறீங்க? அந்த ஆள் நம்மள ஒண்ணும் பண்ண முடியாது. போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், அவங்க பாத்துக்குவாங்க.
என் பயத்துக்கே அதாம்மா காரணம். போலீஸ் வரைக்கும் போனது அவசியமான்னு தோணுது.
மேடம், இங்க சீதாங்கிறது நீங்க தானே?
ஆமாங்க.
கமிஷனர் உங்களை கையோட கூட்டு வர சொன்னாரு.
பாத்தியாம்மா, நான் சொன்னேன்ல, இதெல்லாம் நமக்கு தேவைதானா?
இப்ப என்னப்பா ஆச்சு? வாங்க போயிட்டு வரோம்.
இந்த குழந்தை பேர் தானே சாந்தி?
ஆ,
குழந்தையும் கையோட தூக்கிட்டு வர சொன்னாங்க.
தெருவில் எல்லாரும் வேடிக்கை பார்க்க போறாங்க.
பாத்துட்டு போறாங்க, வாங்க போலாம். இல்ல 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 இல்லடா, அழ.
சார் வந்துட்டாங்க சார்.
ஆ,
வாங்க.
வணக்கம் சார்.
உங்க பேர் தான் சீதாவா?
ஆமாங்க
மிஸ்டர் ரிஷி குழந்தைய கேட்கறது தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். குழந்தைய அவர் கையில் ஒப்படைச்சிருங்க.
சார். எந்த ஆதாரமும் இல்லாம இவரை நம்பி எப்படி சார் குழந்தைய கொடுக்க முடியும்?
ஆதாரம் இல்லாம நான் ஒன்றும் வரல சார். சுதாங்கன் கைப்படையா எழுதி கொடுத்த லெட்டர் என்கிட்ட இருக்கு.
நான் அதை நம்ப மாட்டேன் சார். இவரா எழுதி குழந்தையோட அப்பா எழுதினதா கூட சொல்லுவாரு.
சரி, அவங்க இந்த லெட்டர் நம்ப வேண்டாம், இந்த ஆடியோ கேசட்டாவது நம்புவாங்களா கேளுங்க சார். குழந்தையோட அப்பா சுதாங்கன் குழந்தைய என்கிட்ட ஒப்படைக்க சொல்லி இதுல பேசியிருக்காரு, கேளுங்க.
இன்ஸ்பெக்டர்.
சீதா டீச்சர், சாந்தியோட அப்பா சுதாங்கன் பேசுறேன். தவிர்க்க முடியாத காரணத்தால எங்களால் வர முடியல. இந்த கேசட் கொண்டு வர ரிஷி என்னோட நண்பன். தயவு செய்து ரிஷி கிட்ட என்னோட குழந்தைய ஒப்படைக்கலாம்.
சார், இதுல ஏதோ சதி நடக்கு சார். இந்த ஆள் எங்க வீட்டுக்கு வரும்போது இந்த கேசட் லெட்டர் இதுல எதுவுமே கொண்டு வரல.
ஏமா ஏமா இப்படி போய் சொல்ற? ஒரு பொண்ணு வாய்க்கூசாம இப்படி போய் சொல்லாமா? சார் லெட்டர் கொடுத்தேன் சார், படிக்க தெரியாதுன்னு சொன்னாங்க. கேசட்டை கொடுத்தேன் சார், எங்க வீட்டுல டேப் ரெக்கார்டர் இல்லைன்னு சொன்னாங்க. நீங்களே நியாயம் விசாரிங்க சார்.
போதும் நிறுத்து. நான் குழந்தைய தரமாட்டேன். உன்னை பத்தி எனக்கு தெரியாதா?
என்ன என்ன என்னை பத்தி என்ன தெரியும்? நான் ஜெயிலுக்கு போனவன், கிரிமினல் நம்பிங்க. நான் என்ன கொலை பண்ணிட்டா ஜெயிலுக்கு போனேன்? என்ன ஜெயிலுக்கு அனுப்பிச்சதே இவங்க தான். என்ன மட்டும் இல்ல, கூடவே உங்க அப்பாவையும் அனுப்பி வச்சாங்க. என்ன மிஸ்டர் நடராஜன், நீங்களும் என் கூட ஜெயிலுக்கு வந்தீங்களா இல்லையா? சொல்லுங்க.
சார் வந்து லாக்கப்பில் மட்டும்தான்.
ஹலோ, என்ன இழுக்கிறீங்க? சொல்ல வேண்டியதானே. ரெண்டு பேரும் ஒன்னா தானே உள்ள போனோம். என்ன என்ன 3 மாசம் உள்ள வச்சுட்டாங்க. நீங்க வயசானவர்னு இறக்கப்பட்டு ஒரு நாள்ல அனுப்பிச்சிட்டாங்க. சார், இந்த உலகத்திலேயே பெத்த அப்பன்னு ஜெயிலுக்கு அனுப்பிச்ச முதல் பொண்ணு இவங்களாதான் இருக்கும்.
ஹலோ.
சார், Kanchipuram station inspector பேசுகிறேன் சார்.
எஸ், நான் சொன்ன ஆளை விசாரிச்சிங்களா?
ஸ்டேஷனுக்கு கொண்டு வந்து விசாரிச்சிட்டேன் சார். அவர் கூட இங்கே தான் சார் இருக்கார்.
ஃபோன் அவர் கையில் கொடுங்க.
Yes sir. Mister Sudhangan, commission பேசுகிறேன்
சார், நான் சுதாங்கன் பேசுகிறேன்.
க்ரஷில் உங்கள் குழந்தை சாந்தியை கூட்டிகிட்டு வர சொல்லி ரிஷின்னு ஒருத்தர் இங்கே அனுப்பிச்சிங்களா?
ஆமாம் சார், ரிஷி எங்கள் family friend, very close friend. அவரை நான் சும்மா அனுப்பல, லெட்டர் கொடுத்துருக்கேன். லெட்டர் எழுதி கொடுத்தா நம்புவாங்களான்னு கேட்டார். அதனால நான் ஆடியோ கேசட்டில் பேசியே அனுப்பிச்சிருக்கேன். என்ன சார் ப்ராப்ளம்?
நோ ப்ராப்ளம், நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேணாம். Thank you. Phone இன்ஸ்பெக்டர்கிட்ட கொடுங்க.
இந்தாங்க sir.
sir.
Thank you inspector. Mister Sudhangan அனுப்பிச்சிருங்க.
Okay sir, right.
போதுமா சார்? இப்பயாவது நம்புறீங்களா சார்? என் ஃப்ரெண்டு சுதாங்கனுக்கு நான் வாக்கு கொடுத்ததுனால தான் எனக்கு இந்த தலைவலி. இன்ஸ்பெக்டர், அன்னைக்கு நான் அடிபட்டு ரோட்ல கடந்தப்போ என்னை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி என் உயிரை காப்பாத்துனீங்க. என்னை யார் அடிச்சதுன்னு அன்னைக்கு ஒரு தடவைக்கு 10 தடவை துருவி துருவி விசாரிச்சிங்க. நான் சொல்லல, இன்னைக்கு சொல்றேன் சார், என்ன அடிச்சது இந்த பொண்ணு தான். உயிர் போற மாதிரி என்னை கட்டையால அடிச்சது இவங்க தான்.
அப்பவே கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தீங்கன்னா இந்த மாமல ஆக்ஷன் எடுத்துப்போம்ல.
சார், நான் எதுக்காக அடிச்சேன்னு அந்த ஆளையே கேளுங்க.
அதெல்லாம் முடிஞ்ச கதை. முதல்ல விஷயத்துக்கு வாங்க. இவர் கொடுத்த எவிடன்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கு. குழந்தையோட ஃபாதர் கூட ஃபோனில் பேசினார். அதனால குழந்தைய அவர் கையில் ஒப்படைச்சிருங்க.
Thank you sir. வரேன்.
நீங்க போகலாம்.
சாந்தி குட்டி, தோ உன் டீச்சர் பாரு, டீச்சர். டாட்டா சொல்லு, டாட்டா சொல்லு. பாய் பாய். என்ன பழி வாங்கிட்டேனா? என்னைக்கும் ஆம்பளை ஆம்பளை தாண்டி. என்ன மிஸ்டர் நட்ராஜன் நட்டு, இதுதான் சொல்றது பெரியவங்க பொண்ணுங்களை அடக்கமா வளர்க்கணும்னு. என்ன பேச்ச காணோம்? ஓ, தொண்டை கட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். வீட்டுக்கு போனதும் இந்த நாட்டு மருந்து கசாயம் இல்ல, நாட்டு மருந்து கசாயம் அதை வச்சு கூட சரியாயிடும். பத்திரமா கூட்டிட்டு போ.
இவங்கிட்ட என்னம்மா என்னடாமா?
ம்.
என்ன இங்க பாருங்க, நடந்ததை பத்தியே யோசிச்சுட்டு இருந்தா எப்படின்னா? கை கால் அலம்பிடுவாங்கோ, சாப்பிடலாம். லோகத்துல பொழைக்கிறதுக்கு 1000 வழி இருக்கு. இடியே தலையில விழுந்த மாதிரி நினைச்சுண்டு நின்னுட்டு இருந்தா எப்படி? இப்ப எல்லாம் புருஷன் பொண்டாட்டி 2 பேருமே வேலைக்கு போனாதான் வாழ்க்கையை நடத்த முடியும்ன்ற கட்டாயம் ஆயிடுத்து. ராமையா ஆத்து பக்கத்துல முறுக்கு சுத்த ஆள் வேணும்னு கேட்டாலாம். நான் போலான் இருக்கேன். 10 60 கிடைச்சா நன்னா இருக்குமே.
ஆடிட்டர் சம்சாரம் கூட பிரசவத்துக்காக பிறந்தாத்துக்கு போயிருக்காளாம். 2 மாசம் சமைக்கிறதுக்கு ஆள் வேணும்னு கேட்டா நானே போலான் இருக்கேன். தயவு செய்து வேண்டான்னு சொல்லிடாதீங்கோ. போனா நம்ம குடும்பம் கஷ்டம் இல்லாம நடக்கும்ல. ஐயோ, என்னன்னா அது கண் கலங்குறேல், இதுல என்ன தப்பு இருக்கு?
இல்ல ஜானு, உன்னை கல்யாணம் பண்ணிக்கும் போது பெரிய வீராப்பா இன்னைக்கு மண்டபத்துல சொன்னேன், உன்னை உட்கார வச்சு 3 வேளை என்னால சாப்பாடு போட முடியும்னு. நான் தான் உனக்கு சுமையாயிட்டேன்.
என்னன்னா அது இப்படி சொல்றேன்? ஒருத்தர் ஒருத்தர் தாங்கிப்போம். இதுக்கு பேர் சும்மா இல்லைன்னா சுகம். கஷ்டம் நினைச்சா கஷ்டம்தான். கிடைக்கிற வேலைக்கு 2 பேருமே போவோம். தீவிர முயற்சி பண்ணா வேலை கிடைக்கும்னா முயற்சி திருவினையாக்கும்னு சொல்லுவா, தெரியுமோ?
சாப்பாடு எடுத்து வை, சாப்பிட்டே கிளம்புறேன். என்ன வேலை தேடணுமோ? தெம்பா போனா தானே கிடைக்கும்.
குட்டி, இன்னைய பொழுதுக்கு வேலை ஒன்றும் தேட வேணா, வேலை வந்திருக்கு.
ம், ஏன்டா சொல்ற?
ஆமா, ஒரு புனல் கல்யாணம், நல்ல வசதியான இடம், பெரிய கல்யாணத்தை நடத்துறாங்கப்பா. நீ சமையலே செய்ய வேணாம், சர்வீஸ் மாத்திரம் பண்ண போறோம்.
கோபி கிளம்பு கிளம்பா போலாவா.
ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போங்கோ.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நான் மண்டபத்திலே சாப்பிட்டுக்கிறேன். வேலையை முடிச்சுட்டு கையில சம்பளத்தோடய வரேன்.
அப்போ நான் வேலைக்கு போட்டுமா?
ரொம்ப உடம்ப வருத்திக்காத. பார்த்தேன். டேய் வாடா.
ஜானு, மாவு நன்னா பதமா இருக்குடி. உனக்கு யார் கத்து கொடுத்தா?
நானே பழகிண்ட மாமி.
நன்னா இருக்கு ஜானு, உனக்கு கைப்பக்கம் நன்னா இருக்குடி.
மாமி, வேலையெல்லாம் முடிஞ்சிடுத்து மாமி.
ஜானு, நீ பண்ண பலகாரம் நேக்கு பரம திருப்தியா இருந்ததுடி. உன் விலாசத்தை கொடுத்துட்டு போ, எனக்கு தெரிஞ்ச வா இடத்துல எல்லாம் உனக்கு வேலைக்கு சொல்லி விடுறேன்.
ம், வரேன் மாமி.
ம், இந்தாங்க. பையன் சாப்பிடலையா? உங்க இலையிலேவா? கோபி எங்க சாதம் பார்த்துக்கோ.
நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
என்ன கேப் விட்டுருக்கல, யாரும் உட்காரலையா? இந்தாமா.
நல்லா சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க.
சாரிம்மா, சாரி. ஆ இன்னும் கொஞ்சம் எடுத்துன்னு வந்துடுறேன். ஆ சரி சரி.
குட்டி, நீ சாம்பார் எடுத்துட்டு வா, சீக்கிரம் வா.
ஆ அதோ சாம்பார் முடிச்சு நாங்கள் வந்துடுறேன்.
மாமா சௌக்கியமா?
ஆ நன்னா இருக்காரு. இந்தாங்க. ஆ பையன் ஏக்கமா பார்க்குற, ஏதாவது கொடுங்க அவனுக்கு. என்ன சார் போதுமா? நெய் மணக்க மணக்க சாம்பார் ரொம்ப நல்லா இருக்கும். என்ன என்னைய பார்க்குற? சாப்பிடுங்க சார்.
உன்னை எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்க.
என்ன எங்க பார்த்துருக்க போறேன்? இந்த மாதிரி தான் கல்யாணத்தில் பரிமாறும் போது பார்த்துருப்பேன். சாப்பிடுங்க. ஆ ஆ
டேய் இங்கே வாடா.
என்னையா?
ஆமா உன்னைத்தான், இங்கே வா.
ஏன் சார் கோபிக்கிறேன்? ஏதாவது சாப்பாட்டுல குறை இருக்கா?
நீ பணம் தூக்கு நாள் தானே?
நீங்க என்ன சொல்ற? நீங்க என்ன ஏன் கத்துறேன் அனாவசியமா?
உண்மையை சொல்லு, பொய் சொல்லாத.
கவுன்சிலர் சார், இங்க என்ன பிரச்சனை?
என்னையா கல்யாணம் நடத்துற? சாராயம் குடிச்சிட்டு பணம் தூக்குற ஆளை கொண்டாந்து பரிமாற வைக்கிறச்சா?
குட்டி, அவர் என்னடா சொல்றாரு? நீ இப்ப டெட் பாடி தூக்கின? டேய், என் பேரை கெடுத்துறாதடா, உண்மையை சொல்றா.
கோபி, முன்ன ஒரு தரம் நடராஜ மாமா ஆத்துல அவ சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டத போது நான் பணம் தூக்கி சம்பாதிச்சுதான் அவளுக்கு மளிகை சாமான் வாங்கி கொடுத்தேன்.
ம்.
அன்னைக்கு இவர் அங்க இருந்தார். நான் டெட் பாடி தூக்குனது உண்மைதான்டா.
அவனே ஒத்துக்கிட்டான் இல்லையா? அப்புறம் என்ன எல்லாரும் சேர்த்து பார்த்துக்கிட்டு அடிச்சு விரட்டுங்க அவனை.
சார் நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க. அன்னைக்கு நடந்தது என்னன்னு சொல்றேன் சார். சார் நான் சார் ஐயோ ஐயோ தயவுசெய்து.